குழந்தை இயேசுவை கைகளில் ஏந்தியவரான தூய அந்தோணியார். ஆயிரத்தி இருநூற்று முப்பத்தி ஓராம் ஆண்டில் தூய அந்தோணியார் மறையுரைகளை ஆற்றுவதற்காக பல்வேறு இடங்களுக்கு பயணமானார். இதனால் பல்வேறு உடல் நோய்களால் பாதிக்கப்பட்டார். குறிப்பாக பல்வேறு இடங்களுக்கு உணவு நீரின்றி சென்றதால் அவருக்கு டிராப்சி எனப்படும் நோய் தாக்கியது. அவரது உடலில் உள்ள நீர் சுரப்பிகள் மற்றும் கல்லீரல் பகுதிகள் சரிவர இயங்காமல் போனது. காலிலும் பலத்த வீக்கம் ஏற்பட்டு நடக்க முடியாமல் வருந்தினார். இதனால் தொலைதூர இடங்களுக்கு பயணம் செய்ய முடியாமல் வருந்தினார். ஆயிரத்தி இருநூற்று முப்பத்தி ஓராம் ஆண்டின் தவக்காலம் முழுவதும் அவர் பதுவாவில் தங்கியிருந்து கூடிவந்த எண்ணற்ற மக்களுக்கு மறையுரையாற்றினார். அவரது மறையுரை மற்றும் கணக்கற்ற சாட்சியங்கள் பல மக்களை மனம் திருப்பியது. ஏராளமான மக்கள் அவரது மறையுரை கருத்துக்களுக்கு செவிசாய்க்க பதுவை நகர் ஆலயத்தில் ஒன்று கூடினர். இந்த நேரத்தில் அந்தோணியார் தனது மரணம் தன்னை நெருங்கி வருவதற்கான முன்னறிவிப்பை கொண்டிருந்தார். துறவிகளும் கவுண்ட் திசோ எனப்படும் நபரும் தூய அந்தோணியாரை பதுவாவிலிருந்து வெகு தொலைவில் உள்ள காம்போசம்பிரோவில் உள்ள ஒரு துறவியர் இல்லத்திற்கு செல்ல அழைத்தனர். இதனால் அவர் சற்று ஓய்வெடுத்து அவர் தனது இழந்த ஆற்றலை வலிமையை மீட்டெடுக்க முடியும் என்று நினைத்தனர். கவுண்ட் டிசோ என்பவர் அக்காலத்தில் சிறந்த அரசியல் தலைவர்களுள் ஒருவராக திகழ்ந்தவர். நேர்மையற்றவராகவும் எளிய மக்கள் மேல் பற்று இல்லாதவராகவும் விளங்கிய அவர் தூய அந்தோணியாரின் மறையுரையால் ஈர்க்கப்பட்டார். மனம் மாறினார். அதனால் அந்தோணியாருக்கு தன்னால் ஆன உதவிகளை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் கொண்டிருந்தார். மனம் மாறிய அவர் காம்போசம்பிரோவில் துறவியர் இல்லம் கட்டப்பட நிலத்தை நன்கொடையாக வழங்கினார். ஆண்டின் குளிர்காலத்தில் அந்தோணியார் மிகவும் நோயால் பாதிக்கப்பட்டார். வால்நட் எனப்படும் மரத்தை அதிகமாக விரும்பிய அந்தோணியாருக்கு அந்த நகரத்தில் வால்நட் மரத்தாலான ஒரு வீட்டை கட்டி கொடுக்க எண்ணினார். அதன்படியே அவரும் அந்த இல்லத்தை கட்டி கொடுத்தார்.
அதன்படி அந்தோணியார் அந்த சிறிய வீட்டில் தங்கி இறைவேண்டலில் ஈடுபட்டார். ஒருமுறை அந்தோணியார் ஜெபித்துக் கொண்டிருந்தார். தனது மறையுரை கருத்துக்கள் பற்றிய குறிப்புகள் அடங்கிய புத்தகமானது அவரது கண்ணில் படவில்லை. எவ்வளவோ முயன்றும் அதனை கண்டுபிடிக்க முடியவில்லை. மிகுந்த மன வருத்தத்துடன் இறைவனை நோக்கி ஜெபித்தார். சிறிது நேரத்தில் குழந்தை இயேசுவானவர் காணாமல் போன அந்த மறையுரை குறிப்புகள் அடங்கிய புத்தகத்துடன் காட்சியளித்தார். அவர் தங்கியிருந்த அறை முழுவதும் ஒளியால் நிரம்பியது. டிசோ அந்தோணியின் அறையை கடந்து சென்று கொண்டிருந்த போது அவர் ஒரு சக்தி வாய்ந்த ஒளியால் ஈர்க்கப்பட்டார். முதலில் அது நெருப்பாக இருக்க வேண்டும் என்று எண்ணி அறைக்குள் புகுந்தார். அங்கு அந்தோணியார் குழந்தை இயேசுவை தழுவிக் கொண்டதை கண்டார். இதனை கண்ட தூய அந்தோணியார் அவர் பார்த்ததை பற்றி யாரிடமும் சொல்ல வேண்டாம் என்று டிசோவிடம் கெஞ்சினார். அதனால் டிசோ அந்தோணியாரின் மரணம் வரை அதனை யாருக்கும் எடுத்துரைக்கவில்லை. தூய அந்தோணியாரைப் போல நாமும் குழந்தை இயேசுவின் மீது அளவற்ற அன்பு கொண்டவர்களாக வாழ முயல்வோம்.
கோடி அற்புதர் தூய அந்தோணியார் பனிரெண்டாம் நாள் நவநாள் மன்றாட்டு. பதுவை பதியரான தூய அந்தோணியாரே, உமது செப தவங்களினாலும் ஆன்ம மீட்பில் உமக்குள்ள ஆவலினாலும் உமது தூய மறையுரையாலும் ஆயிரம் ஆயிரம் அவிவிசுவாசிகளையும் பாவிகளையும் மனம் திருப்பினவரே, நாங்கள் உண்மையாக மனம் திரும்பி இறைவனுக்கு என்றென்றைக்கும் சொந்தமாக மாற எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். Amen. விண்ணகத்தில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னித்தருளும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதேயும், தீயோனிடமிருந்து எங்களை விடுவித்தருளும். Amen. அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியான இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். Amen.